அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக தற்பொழுதே அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக தேர்தல் பணிக்குழுவை அறிவித்துவிட்டது.
இந்த தேர்தல் பணிக்குழுவில் S R Bharathi, K N Nehru, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்கள் திமுகவினுடைய தோழமை கட்சிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள்.
இதேபோன்று எதிர்க்கட்சியான அதிமுகவும் தேர்தலுக்கு எந்த கட்சிகளோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறது. புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சிகள் போன்றவையும் கூட்டணி தொடர்பான முக்கிய முடிவுகளை பற்றி அந்த கட்சியினுடைய தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகத்தில் உள்ள முக்கிய VIP கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட உள்ளார்கள் என்ற உத்தேச வேட்பாளர்களின் பட்டியலை நாம் காணலாம். கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எடப்பாடி தொகுதி தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின், போடி நாயக்கனூர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், காட்பாடி தொகுதி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், விக்கிரவாண்டி தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay, விருகம்பாக்கம் தொகுதி நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான், அரவக்குறிச்சி தொகுதி தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை, விருதாச்சலம் தொகுதி தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், திருப்பெரும்புதூர் தொகுதி congress கட்சியின் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை, காட்டுமன்னார் கோவில் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன், பெண்ணாகரம் தொகுதி பசுமை தாயகத்தின் தலைவி சௌமியா அன்புமணி, மதுரை மத்தி P T R Palanivel Thiagarajan, Tiruchuli Thangam Thennarasu, Kurinjipadi M R K Panneerselvam, Attur I Periyasamy, Trichy மேற்கு K N Nehru, Tiruvannamalai E V Velu, Karur Senthil Balaji, Thiruvidaimarudur Kovi Chezhiyan, Alandur Thamo Anbarasan, Saidapet Ma Subramanian, Avadi Nassar, Thiruverumbur Anbil Mahesh Poyyamozhi, Radhapuram சபாநாயகர் அப்பாவு, ஈரோடு மேற்கு முத்துச்சாமி, சேலம் வடக்கு ராஜேந்திரன், திருக்கோவிலூர் பொன்முடி, தூத்துக்குடி கீதா ஜீவன், திருச்செந்தூர் அனிதா ராதாகிருஷ்ணன், ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி, மதுரை கிழக்கு Moorthy, Mannargudi P T R Raja, Rasipuram Mathivendhan, Tittakudi C V Ganesan, Ranipet Gandhi, Mudukulathur Rajakannappan, Thuraimugam Sekar Babu, Thirumayam Raghupathi, Kunnam Sivasankar, Kangeyam Saminathan, Alangulam C V Meyyanathan, Radhapuram Kayalvizhi Selvaraj, Royapuram Jayakumar,
Jolarpettai
K C Veeramani, Veppanahalli K P Munusamy,
Palacode
K P Anbazhagan, Gobichettipalayam Sengottaiyan, Thondamuthur S P Velumani, Pollachi Pollachi Jayaraman, Kumarapalayam Thangamani, Alandur Pa Valarmathi, Villupuram C V Shanmugam, Anna Nagar Gokula Indira, Cuddalore M C Sampath, Bhuvanagiri Arunmozhithevan, Trichy கிழக்கு Paranjothi, Viralimalai Vijayabaskar, Karur M R Vijayabaskar, Orathanadu Vaithilingam, Nannilam Kamaraj, Vedaranyam O S Manian, Avinashi Dhanapal, Dindigul Dindigul Srinivasan, Natham Natham Viswanathan, Madurai Mathi Sellur Raju, Thirumangalam R P Udhayakumar, Thiruparankundram Rajan Chellappa, Kovilpatti Kadambur Raju, Sivakasi Rajendra Balaji, Alangulam Manoj Pandian, Kanyakumari Thalavai Sundaram, Padmanabhapuram Pachaimal, Kovilpatti T T V Dhinakaran, Virugambakkam Tamilisai Soundararajan, Kovai மேற்கு Vanathi Srinivasan, Rasipuram L Murugan,
Chepauk மற்றும் திருவல்லிக்கேணி
Manoj P Selvam, Tirunelveli Nainar Nagendran,
Vilavancode Vijayadharani,
Cuddalore Bussy Anand, Maduravoyal Venkatraman, Trichy கிழக்கு ஆதவ் அர்ஜுனா,
வாணியம்பாடி தாஹீரா,
திட்டக்குடி ராஜசேகர்,
சிவகாசி தொகுதி ராதிகா சரத்குமார்.
இப்பொழுது அறிவிக்கப்பட்ட VIP கள் போட்டியிடும் தொகுதிகளாக இது இறுதி செய்யப்பட்டுள்ளது. நன்றி.